இப்ப இந்த பையன் தூங்கும் போதே வேலையெல்லாம் முடிச்சாதான் உண்டு. எழுந்திருச்சானா கத்த ஆரம்பிச்சிருவான்.
ஏண்டி விஜி, என்ன பண்ற? பொழுதன்னைக்கு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இரு.
எங்கடி இந்த பையன் தூங்கும் போது வேலை பார்த்தாதாண்டி, இல்லைன்னா கத்த ஆரம்பிச்சிருவான்டி.
அவனா அவனதான் சாக்கு சொல்லாத, போடு. இங்க வா உட்காரு, உனக்கு ஒரு கதை தெரியுமா?
என்னடி கதையில வந்தா வேலை வேற நடக்காது எனக்கு, வேலை எல்லாம் அப்படியே நிக்கும்.
அதெல்லாம் விடு, பரவ பாத்துக்கலாம். இந்த லலிதா இருக்காளா?
பொறணி பேசணுமா?
லலிதா இருக்காளா?
ஆமா.
அவ நேத்து ஒரே சண்டடி.
என்ன சண்டடி?
அவ புருஷன் குடிச்சு போட்டு வந்து அவளை அடிச்சு அவ பேச்சு மூச்சே இல்லாம கிடந்தா.
அச்சோ பாவம்டி.
நான் தான் போய் தண்ணி தெளிச்சு எழுப்பிட்டு வந்தேன். அவன் அப்படியே நிக்காங்க. என்னத்த சொல்ல, நம்ம ஒண்ணுமே பேச முடியாது.
ஐயோ, இந்த குடிகார பையன்ட்ட மாட்டிக்கிட்டு ஆடுறது.
மாட்டிக்கிட்டு அவ படுற பாடு, ஐயோ பாவம்.
அதே மாதிரி இந்த வீட்டுல மாமியார் தொல்லை தாங்க முடியல போல, அவங்க ஒரே சண்டடி.
என்னாச்சு? நல்லாதானே இருந்தாங்க.
என்னன்னு தெரியலடி, ஒரே சண்டை மாமியாருக்கும் மருமகளுக்கும்.
அவ மருமக விளங்காதவ தான், எப்பவுமே அப்படிதான். அந்த அம்மாவை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பா.
அப்படியாடி?
சரி, அதான்டா உன் மாமியார் எங்க? முன்னாடி உடனே உட்காந்துட்டு சோறு கீறு போட்டியா?
ஒரு சோறு கொடுத்துட்டு தாண்டி உட்காந்துருக்குது.
சும்மா ஏதாவது சொல்லாடி, சோறு கீறு போடுடி, பாவண்டி, பாவமா இருக்கு, அதை பார்க்கவே பாவமா இருக்கு.
நீ போடுறிய முதல்ல உன் மாமியாருக்கு?
ஏன் என்ன சொன்னுச்சு?
உன் மாமியார் ஊரே கதை சொல்லிட்டு வருது.
நான் நல்லா தான் சோறு போடுறேன், நீ தான் கூட்டிட்டு போக மாட்டேன், ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக மாட்டேன், உடம்பு சரியில்லைனா என்ன?
போய் கேளு, அங்க போய் நாலு வீட்டுல போய் கேளு, நீ எப்படி என்னை வச்சிருக்க லட்சணம் தெரியுது.
அதான் உன்னை உன் வீடு வந்து பார்த்தாலே தெரியுதுல, நாலு வீட்டுல வர போய் கேட்டு தெரிஞ்சுக்கணுமா?
நீ போட லட்சணத்தை அங்க போய் கேளு, அங்க நாலு வீடு பேசிக்குது, நீ ஒழுங்கா சாப்பாடு போட மாட்டேங்கிற, நல்லா வச்சிருக்க மாட்டேங்கிறான்னு உன் மாமியார் ஊரே கதை சொல்றது இவ எனக்கு வந்து சொல்றா, நான் சாப்பாடு போடுறேன்னுட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் என் மாமியார நல்லா வச்சுக்கிட்டு இருந்தேன். சும்மா நீ பேசணும் ஏதாவது பேசாதடி. அதெல்லாம் என் மாமியார் நான் உன்ன மாதிரி எல்லாம் வச்சுக்கல. என் வீட்டுல வந்து பாரு என் மாமியார் எப்படி இருக்குன்னு. உன்கிட்ட போய் கதை கேட்க வந்த மாதிரி என் புத்திய செருப்பா இருக்கு. நீ உன் வீட்டு படியானா என்ன என்னன்னு கேளுடி.
வராத இனிமே அங்க இருந்து வந்தா வரா, நாலு வீட்டுல இருந்து காலையில இருந்து கதை பேசிட்டு வரா.
வரமாட்டேன்டி, வரமாட்டேன்டி.
இவ வந்து என் மாமியாருக்கு சோறு போட்டியான்னு கேக்குறா. இவ முதல்ல சோறு போட்டால இனிமே என் வீட்டு பக்கம் வராத, வந்தா மாமியாருக்கு சோறு போடு.
ஆமா, இவ கதை கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டு வச்சு உட்காரதா. சே, விஜிட்ட வேற சண்டை போட்டோம். நமக்கு பொறணி பேச ஏத்த ஒரே ஆள் அவன் மட்டும்தான். அவள்கிட்ட பேசாட்டி நமக்கு தூக்கமே வராது. இன்னொன்னு பொறணி இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. சரி, என்ன பண்ணலாம் இப்போ? தம்பிய காணும்னு சொல்லி அவள்கிட்ட போய் கேக்குற மாதிரியாச்சும் அவள்கிட்ட பேசிட்டு வந்துருவோம். சரி போவோம்.
Need backup. Perfect.
ஏண்டி விஜி, ஏ என்ன பண்ற? என் பையன் அங்க வந்தானடி, என் பையனை காணோம்.
உன் பையன்லாம் இங்க ஒண்ணும் வரலடி.
ஏ இங்கதானே எப்பவும் வருவான், அவன் எங்க?
அவன் இங்க வரல, இந்த பக்கம்லாம் வரல.
சரி, உன்கிட்ட பேசணும்னா நான் வரல, என் பிள்ளைய காணும்னு தேடி வந்தேன். என் பிள்ளை இல்லையா அங்க?
உன் பிள்ளை எல்லாம் இங்க ஒண்ணும் வரல.
சரி இங்க வா, நேத்து பேசினதையும் மனசுல வச்சுக்கிறாத. சரி, இன்னொரு அதெல்லாம் நமக்குள்ள அப்படிதான்டி, நம்ம ஃப்ரெண்ட் அப்படிதான் இருப்போம்.
நேத்தான் வரமாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு போனேன்.
அதெல்லாம் மனசுல வச்சுக்கிறாத, உட்காரு. இன்னொரு பெரிய கதை இருக்கு, கேட்டியா?